ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி படத்துக்கு அப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் சைனோட களம் இறங்கியிருக்கிற படம் Madharaasi தான். மதராசிக்கு இரண்டாம் நாளான இன்றைக்கி சென்னை ரீஜனில் நானூற்றி இருபத்தி நாலு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் பதிமூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இதே டே டூவில் சூர்யாவோட ரெட்ரோ படத்துக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எண்பத்தோரு ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் மூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இதே டே டூவில் கமல்ஹாசனுடைய தக் லைஃப் படத்துக்கு பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி ஐந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி இருபத்தி மூணு ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்ட் அவுட்டும் ஆகியிருந்தது. இதே டே டூவில் குபேரா படத்துக்கு முந்நூற்றி இருபது ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணாங்க. அதில் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ சூர்யா, கமல்ஹாசன், தனுஷ்க்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படங்களோட டே டூ பர்ஃபார்மன்ஸை விட Madharaasi டே டூவில் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு இங்கே ஆச்சரியம் என்னென்னா, பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் படத்துக்கு டே டூவில் நானூற்றி ஒரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி முப்பத்தெட்டு ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் பதினெட்டு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. இது Madharaasi படத்துக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பிரதீப் ரங்கநாதன் சைலண்டாக சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ டே டூவை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூலி, குட் பேட் அக்லி, விடாமுயற்சி படத்துக்கு அடுத்து ஒரு தேர்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸை Madharaasi பண்ணிக்கிட்டு இருக்கு. இது மற்ற படங்களோட கம்பேர் பண்ணுறப்ப வந்த ரிசல்ட்டு தான். ஆனால் டே ஒன்னோட டே டூவை Madharaasi படத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா வந்திருக்க பாசிட்டிவ் ரிவ்யூவுக்கு ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ் ஆக ஓகுங்கிற அளவுக்குலாம் வந்த மாதிரி தெரியலை. ஓவர் ப்ரொமோஷன் இல்லாமல் வந்திருக்க ஒரு படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தால் டே டூவில் டே ஒன்னை விட ஷோஸ்லாம் அதிகமாகும். பட் மதராசிக்கு அப்படி டே டூவில் நடக்கலை. இன்னும் சொல்லப்போனால் டே ஒனுக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸை தான் டே டூவில் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி நான் பாசிட்டிவ் ரிவ்யூ வரலைன்னா டே டூலேயே Madharaasi படம் மொத்தமாக படுத்திருக்கும் போல். டே ஒனில் நல்ல ரிவ்யூ வந்ததால் டே டூவில் டே ஒன் பர்ஃபார்மன்ஸாக தக்க வச்சுக்கிச்சு. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்க்கான ரிசல்ட்டை நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். அமரன் படம் டே டூவில் நானூற்றி முப்பத்தி மூணு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் முந்நூற்றி இருபத்தெட்டு ஷோஸை ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. எழுபத்தி மூணு ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. ஸோ அமரனுடைய டே டூ பர்ஃபார்மன்ஸை விட Madharaasi கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் டே டூவில் பண்ணிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் டே ஒன் போலவே டே டூலையும் குட் லெவல் பர்ஃபார்மன்ஸை Madharaasi ஹோல்டு பண்ணியிருக்கு. நாளைக்கு டே த்ரீல எந்த அளவுக்கு Madharaasi பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் சொன்ன நம்பர்ஸ் எல்லாமே மார்னிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஏஎம் வரைக்கும் எடுத்த பிஎம்எஸ் டேட்டா மட்டும்தான். Madharaasi படத்துடைய ரிவ்யூவை தனி வீடியோவை அப்லோடு பண்ணி அதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.